பயப்பட வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகிறது. உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. வரும் நாட்களில் உங்கள் வீட்டில் திருமண சுப நிகழ்வுகள் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்ல வேலையில் சேர்வார்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. நோய் நொடி விலகும். உங்கள் மனதில் அமைதி நிலவும். கவலை என்ற வார்த்தையே உங்களை விட்டு விலகிப் போகும். நான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உங்கள் எதிரிகள் உங்கள் நண்பர்கள் ஆவார்கள். உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். கடன் கொடுத்தவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உங்களை ஏமாற்றியவர்கள் வெட்கப்படுவார்கள். உங்களை இழிவுபடுத்தியவர்கள் உங்களை மதிப்பார்கள். வரும் நாட்களில் உங்கள் வீட்டில் புது வாகனம் வரும். புது வீடு கட்டுவீர்கள். உங்கள் பிள்ளைகளின் கல்யாணம் சிறப்பாக நடக்கும்.